வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனோட அப்டேட் கேட்டிருந்தீங்க. அதாவது நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் கொடுக்குறனால அதில் ஒரு சில பேர் வந்து ராமேஸ்வரம் ஸ்டேஷன் வந்து வேலை நடக்குதா, அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ராமேஸ்வரம் ஸ்டேஷன் உள்ளே போய் கவர் பண்ண முடியாது, அவுட் சைடு இருந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தோட என்ட்ரன்ஸ், அதாவது முன்னாடி இது வழியே தான் என்ட்ரு ஆகிட்டு ஸ்டேஷனுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த என்ட்ரன்ஸில் இருந்தே ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகி நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய பில்டிங் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக வந்து ராமேஸ்வரம் ஸ்டேஷனுக்கான ஒர்க் அப்டேட் தான். ஸோ இந்த வீடியோவில் நம்ம டாப் டு எண்டு என்னென்ன வேலைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு ஆங்கிளில். இந்த வீடியோவில் என்ன பிரச்சனைனா, நம்ம உள்ளே போய் வேலையை வந்து கவர் பண்ண முடியாது, அந்த வீடியோ வந்து கவர் பண்ண முடியலை. ஸோ வெளியில் இருந்து தான் என்னென்ன ஒர்க் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா சைடு இருந்துமே கவர் பண்ணியிருக்கோம். இந்த சைடாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் முன்னாடி இருந்து, அதுக்கப்புறம் சைடில் உள்ள ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போய், அதாவது பழைய ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போயும் இங்கே வந்து என்ன வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி டாப் டு எண்டு வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஏன்னா ரொம்ப பேர் வந்து ராமேஸ்வரம் ஸ்டேஷன் வந்து வேலை நடக்குதா இல்லை அங்கே வந்து புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இங்கே ராமேஸ்வரம் ஸ்டேஷனில் வந்து இவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு, ஸோ இது வந்து இன்னுமே லேட் ஆகலாம், நம்ம அதுக்கு முன்னாடி வந்து ட்ரெயினில் போக முடியாதுன்னு நினச்சிருந்தா நம்ம வந்து பஸ்ஸில் கூட போய் விசிட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்களோட தாட் இருக்கும். ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ராமேஸ்வரம் ஸ்டேஷன் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது, என்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்களே பார்த்துக்கிறங்க. இதோட வேலைகளை பார்த்தா இப்போதைக்கு முடிகிற மாதிரி தெரில. இப்போ தான் எல்லாமே வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படியுமே லேட் ஆகும். ஏன்னா புதிய பாம்பன் பாலத்தோட வேலைகள் போகிறனால அது வரையும் இங்கே ட்ரெயின் வரப்போகிறது கிடையாது. புதிய பாம்பன் பாலம் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்களோ அப்போந்தான் மண்டபத்தை தாண்டி வந்து ட்ரெயினே ராமேஸ்வரத்துக்கு வரப்போகுது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கேயுமே வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. புதிய பாம்பன் பாலம் இன் கேஸ் வேலைகள் முடிகிற நேரத்தில் ராமேஸ்வரம் ஸ்டேஷனோட வேலைகளும் முடியலாம். ஓகேங்களா? அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் எல்லாம் கழுவுறதுக்கான செக்ஷன். ஸோ அங்கிட்டும் போய் அங்கே இருந்து உள்ளே போவோம். ஓகேங்களா? ஸோ பழைய ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போய் அங்கேருந்து உங்களுக்கு எவ்வளோ என்னால் கொடுக்க முடியுமோ அந்த வீடியோவுமே கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் இதை பார்க்கும்போதே உங்களுக்கு எவ்வளோ ராமேஸ்வரம் ஸ்டேஷன் வந்து கவர் ஆகிருக்கு, என்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ வீடியோவை நீங்கள் வந்து ராமேஸ்வரம் ஸ்டேஷனோட அப்டேட்டை வந்து டாப் டு எண்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கும். ஓகேங்களா?
இது எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ஸ்டேஷனுக்கு அந்த சைடே வந்து ரெண்டு ட்ராக் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே தான் வந்து ட்ரெயின் எல்லாத்தையுமே கழுவுவாங்களாம். ஸோ அதுக்கான இடம் தான் அது. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது வந்து பழைய ரயில்வே ஸ்டேஷன். ஏன்னா அங்கேயுமே வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கேருந்து புது ரயில்வே ஸ்டேஷனை வந்து அதாவது புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கிற ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து என்னென்ன வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு, என்ன மாதிரி கண்டிஷனில் ரயில் ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம்.